ஜெய் குருதேவா சத்குருநாதா வருவாய் வருவாய் அருள் புரிவாய். குருவானவனே குகனே எங்கள் குலம் செழித்திட வரம் தருவாய். ஜெய் குருதேவா சத்குருநாதா வருவாய் வருவாய் அருள் புரிவாய். குருவானவனே குகனே எங்கள் குலம் செழித்திட வரம் தருவாய். குழந்தை போல் வெள்ளை மனதோடு குங்கும நெற்றி சிரிப்போடு
नमो वयं वै श्रवणाय कुर्महे मेघाय वै श्रवणाय महाकामगरिवान्वातामुदीप्तैकं समषद्भिरजायत भव्याभानिति एकदा ब्रह्मणपतहरति एकदैव यजमानाय।
சமநிலை பரப்பும் பண்போடு சாதனை புரிந்தாய் அன்போடு.
ஜெய் குருதேவா சத்குருநாதா வருவாய் வருவாய் அருள் தருவாய். குருவானவனே குகனே எங்கள் குலம் செழித்திட வரம் தருவாய். காஞ்சியின் முனியாம் பரமாச்சாரியின் கைகளில் தவிழ்ந்த குருநாதா, ஏந்திய கைகளில் வந்ததை கொடுப்பாய் ஏற்றம் தருவாய் குருநாதா. காஞ்சியின் முனியாம் பரமாச்சாரியின் கைகளில் தவிழ்ந்த குருநாதா, ஏந்திய கைகளில் வந்ததை கொடுப்பாய் ஏற்றம் தருவாய் குருநாதா. கைகளில் ஏந்திய கரும்போடு காஞ்சியை காவல் காப்பவலாம் தேவியாம் அன்னை உமையாலே தேடியே உன்னிடம் வந்தாலே. ஜெய் குருதேவா சத்குருநாதா வருவாய் வருவாய் அருள் தருவாய். குருவானவனே குகனே எங்கள் குலம் செழித்திட வரம் தருவாய்.
தெய்வமே கற்பகமே, கருணை தெய்வமே கற்பகமே, கருணை தெய்வமே கற்பகமே, காணவேதுந்தன் பாதகமே, கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் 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 கருணை தெய்வமே கற்பகமே. உரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், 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 உன்னை அன்றி வேறு யாரோ என் தாய், உன்னை அன்றி வேறு யாரோ என் தாய், ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், உன்னை அன்றி வேறு யாரோ என் தாய், கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே.
நன்றி. மீனாட்சி தாயே அருள் புரிவாயே, மீனாட்சி தாயே அருள் புரிவாயே, மலையமுதாயே அருள் புரிவாயே, மலையத்வஜன் சேயே மதுரை வாழ்வாயே, மீனாட்சி தாயே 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 அருள் புரிவாயே. வானோர்கள் மகிழ்ந்திடும் வையகோர் புகழ்ந்திடும், வானோர்கள் மகிழ்ந்திடும் வையகோர் புகழ்ந்திடும், வானோர்கள் மகிழ்ந்திடும் வையகோர் புகழ்ந்திடும், வானோர்கள் மகிழ்ந்திடும் வையகோர் புகழ்ந்திடும்.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவரே காண்கின்ற முகம் ஒன்று. கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவரே காண்கின்ற முகம் ஒன்று. மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளி மனம் புணர வந்த முகம் ஒன்று. மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளி மனம் புணர சுரர் தொழும் பாவனா சுரர் சுரர் தொழும் பாவனா சுரர் சுரர் தொழும் பாவனா சுரர் சுரர் தொழும் பாவனா சுந்தர சரணாரவிந்த ஆனந்த சுந்தர சரணாரவிந்த ஆனந்த சுரர் சுரர் தொழும் பாவனா சுந்தர சரணாரவிந்த ஆனந்த பராபர பரமேஸ்வரா பார்வதி பதே ஹர பசுபதே பராபர.
School of Performing Arts Kalaimani Sheela Ranganathan அவர்கள் நம் பாரம்பரிய கலாச்சாரத்தையும் புராண கதைகளையும் பரதக்கலை மூலமாக மக்களுக்கு புரிய வைத்து வழி வழியாக பேணி காத்து கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட தெய்வீக கலையை நம் முன்னே கொண்டு வரப்போகிறார்கள், கொண்டு வந்தார்கள் மாணவிகள்.
இக்குழந்தைகள் அருமையாக புன்சிரிப்புடன் மனம் கவரும் வகையில் அபிநயம் பிடித்து தாளத்திற்கு ஏற்ப அடவுகளை ஆடி நம் எல்லோரையும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தினார்கள். இந்த நவராத்திரி மகோத்சவத்தில் நம் 108 சக்தி தேவிகளுக்கு இடையே இந்த 5 தேவிகளும் நிகழ்த்திய நடனம் வந்திருந்த அனைத்து பக்தர்களையும் மிகவும் பரவசப்படுத்தியது. சரவண பவ என்று தன் கண்களாலே முருகனை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்திய குழந்தைக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். மீனாட்சி தாயே என்ற பதத்திற்கு நம்மை மதுரைக்கே அழைத்துச் சென்று விட்டனர். பரா பரா பரமேஸ்வரா என்று ஆடிய சிவனின் பெருமையை நமக்கு உணர்த்தும் வகையில் பாவத்தில் அசத்தலாக ஆடினார் ரம்யா ரமேஷ். ஆனந்த நடமாடும் தில்லை என்ற பாட்டிற்கு மிக அழகாக ஒன்றிணைந்து ஆடினர் நால்வரும். சின்னஞ்சிறு பெண் போலே என்ற பாட்டை தேர்வு செய்ததற்கும் அதற்கு அபிநயம் பிடித்த திரு சரண்யா ரமேஷ் அவர்களுக்கும் மிகவும் நன்றி. ரம்யா ரமேஷ் அவர்களுக்கு மிக்க நன்றி. குரு திரு ஷீலா அவர்களுக்கும் இந்த பாட்டை தேர்வு செய்து மிகவும் நன்றி. இதை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், இது எங்கள் குருஜிக்கு மிகவும் பிடித்தமான பாடல், மிகவும் மனம் கவர்ந்த பாடல் அவருக்கு. அதனால தான் இவருக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக thanks சொல்கிறேன். இந்த குழந்தைகளின் நடனத்தை நம்முடன் சேர்ந்து இன்று இந்த 108 தேவியரும் ஸ்வர்ண காமாட்சியும் நம் குருஜியும் கண்டிப்பாக கண்டு களித்திருப்பார்கள். இந்த குழந்தைகள் மேலும் பல மேடைகளை பார்த்து இந்த பரதக்கலையில் வளர வேண்டும் என்று நாங்கள் மனமாற 108 சக்தி தேவிகளையும் ஸ்வர்ண காமாட்சியையும் குருஜியையும் வேண்டிக் கொள்கிறோம். குரு திருமதி ஷீலா அவர்களுக்கும் இக்குழந்தைகளுக்கும் ஆலய நிர்வாகம் சார்பாகவும் ஆலய அறங்காவலர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது இக்குழந்தைகளை பாராட்ட கௌரவிக்க திருமதி விஜி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். இவர் திரு VS அவர்களின் துணைவியார். 2025 ஞாயிறு காலை 7 மணிக்கு ஆதித்ய ஹிருதய ஜபம், சூரிய நாராயண அருண பிரசன்ன ஜபம், சூரிய மாலா மந்திர அஷ்டோத்திர சத சங்கியா ஹோமம், திருப்பூர் திரு சரவணன் குழுவினரின் 108 பால்குடம். 108 தேவியர்களுக்கு நாளை 4 மணிக்கு கண்மலர் அலங்காரம். ஸ்ரீ ஸ்வர்ண காமாட்சிக்கு அன்னபூரணி அலங்காரம். நாளைய கலை நிகழ்ச்சி பரதநாட்டியம் ஸ்ரீ காஞ்சி கஷேத்திர கலா மந்திர் நடனப்பள்ளி திருமதி மீனா வஜ்ரவேல் ஸ்ரீ சாய் கலா மந்திர் மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெறும். நன்றி.
அற்புதம் செய்வாய் அற்புதம் செய்வாய் ஆதவன் போலே ஒளி தருவாய். உன் பதம் பணிவோம் உன் பதம் பணிவோம் ஊழ்வினை தன்னை அகற்றிடுவாய். அற்புதம் செய்வாய் அற்புதம் செய்வாய் ஆதவன் போலே ஒளி தருவாய். உன் பதம் பணிவோம் உன் பதம் பணிவோம் ஊழ்வினை தன்னை அகற்றிடுவாய். சேலத்து வேத பொருளாக சேர்ந்திடும் மேகத்து மழையாக வீசிடும் குளிரின் நிலவாக.